மாதா தொலைக்காட்சி நேயர்களே, தினமொரு திருப்பாடலில் இன்று நாம் தியானிக்க இருக்கக்கூடிய திருப்பாடல் திருப்பாடல் 33. இந்த திருப்பாடல் மூன்று பிரிவுகளாக நாம் எடுத்து இதை தியானிக்கலாம். முதலாவதாக நீதிமான்களுக்கு ஆண்டவர் விடுக்கின்ற அழைப்பு. இரண்டாவது, ஆண்டவரை நாம் எதற்காக போற்ற வேண்டும் என்கின்ற காரணத்தை கூறுகின்ற ஒரு திருப்பாடல். மூன்றாவதாக கடவுள் மீது நாம் வைத்திருக்கின்ற நம்பிக்கை குறித்து இந்த திருப்பாடல் நமக்கு விளக்கம் சொல்கின்றது. முதலாவதாக இந்த திருப்பாடல் ஆண்டவரை போற்றுவதற்கு நீதிமான்களுக்கு அழைப்பை கொடுப்பதாக இந்த திருப்பாடல் துவங்குகின்றது. நீதிமான்கள் மட்டும்தான் ஆண்டவரை போற்றுவதற்கு தகுதி உள்ளவர்களாக இருக்கின்றார்கள் என்று இந்த திருப்பாடல் சுட்டி காட்டுகின்றது. நீதிமான்கள் எப்பொழுதுமே ஆண்டவருடைய பிரசன்னத்தில் இருப்பார்கள். அவருடைய எண்ணங்கள் ஆண்டவரை பற்றிய, ஆண்டவருடைய திட்டங்களை செயலாற்றுவதில் பற்றிய கருத்தாய் இருக்கும் என்பதை இந்த திருப்பாடல் சுட்டி காட்டுகின்றது. நீதிமான்கள் ஆண்டவரை எப்படி போற்ற வேண்டும் என்றால், அவர்கள் யாழ் இசைத்து பதினிரம்பு யாழினால் ஆண்டவரை போற்ற வேண்டும், புதிய பாடல் எழுப்பி ஆண்டவரை போற்ற வேண்டும் என்று சொல்லி அழைப்பு விடுக்கின்றது. ஆண்டவரில் நாம் மகிழ்ந்திருப்பது அது நிரந்தரமான ஒன்று. நாம் மற்ற காரியங்களில் நாம் மகிழ்ச்சியை தேடுகின்ற போது அது குறைந்த காலம் மட்டும்தான் அது மகிழ்ச்சியை கொடுக்கும். ஆனால் ஆண்டவரில் நாம் மகிழ்ந்து இருக்கின்ற போது அந்த மகிழ்ச்சி நிலையானதாக, நீடித்ததாக இருக்கும் என்று நாம் உணர்ந்து கொள்ளலாம். ஆகவே இந்த நீதிமான்கள் ஆண்டவரை மகிமைப்படுத்த வேண்டும், ஆண்டவரை போற்ற வேண்டும் என்று சொல்லித்தான் அவர்கள் எப்பொழுதுமே நினைத்து கொண்டிருப்பார்கள். ஆகவே அவர்களுடைய எண்ணங்கள் புதியதாக மாறுகின்றது. எந்தெந்த விதங்களில் ஆண்டவரை போற்றி புகழலாம் என்று சொல்லி தங்களது அனுபவத்தால், தாங்கள் கடவுளிடமிருந்து பெற்றுக்கொண்ட அந்த அனுபவத்தால் புதிய பாடல்களை இசைத்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகின்றார்கள். ஆகவே நாமும் ஆண்டவரால் அழைக்கப்பட்டவர்கள், நாமும் நீதிமான்களாக பாவத்தை வெறுத்து ஆண்டவரை மட்டுமே நேசிக்கின்ற, நன்மையான காரியங்களை செய்கின்ற நல்ல மக்களாக இருந்து ஆண்டவரை இந்த நீதிமான்களைப் போல போற்றி புகழ இந்த திருப்பாடல் நமக்கு அழைப்பை கொடுக்கின்றது. ஆண்டவரை நாம் ஏன் போற்ற வேண்டும் என்றால், ஆண்டவருடைய எண்ணங்கள் எப்பொழுதுமே நம்மை பாதுகாக்கக்கூடிய, நம்மை இரக்கத்தை காட்டக்கூடிய எண்ணங்களாக இருக்கின்றது. ஆகவே நம்மை அச்சத்திலிருந்தும் ஆபத்துகளிலிருந்தும் வேற்று நாட்டினுடைய எண்ணங்களிலிருந்தும் ஆண்டவர் நம்மை காப்பாற்றுகின்றார். ஆகவே ஆண்டவர் நம்மை காப்பாற்றுவதற்காக, பாதுகாப்பை கொடுப்பதற்காக ஆண்டவரை நாம் போற்ற வேண்டும். இரண்டாவதாக, நமது எண்ணங்கள் கடவுளுடைய எண்ணங்கள் அல்ல.
பொதுவாக இஸ்ராயேல் மக்கள் தங்களுக்கு மட்டும்தான் மீட்பு என்று அவர்கள் எண்ணியிருந்தார்கள். ஆனால் கடவுளுடைய திட்டமோ தமது மீட்பு எல்லா மக்களுக்கும் என்பதை அவர் தெளிவுபடுத்துகின்றார். ஆகவே யூத மக்களை மட்டுமல்ல, வேற்று நாட்டு மக்களையும் பிற நம்பிக்கை கொண்ட மக்களையும் தனது சொந்த மக்களாக மாற்றுகின்றார். ஆகவே கடவுளுடைய எண்ணங்கள் நமது எண்ணங்கள் அல்ல என்பதை விளக்குவதால் ஆண்டவரை நாம் போற்ற வேண்டும். இரண்டாவதாக, ஆண்டவர் எல்லாரையும் அன்பு செய்கின்றார். ஆகவே தன்னுடைய இரக்கத்தையும் அன்பையும் எல்லாருக்கும் கொடுக்கின்றார் என்பதையும் இந்த திருப்பாடல் தெளிவுபடுத்துகின்றது. ஆண்டவரை தேடுகின்றவருக்கு, ஆண்டவரை கண்ணோக்குகின்றவர்களுக்கு ஆண்டவர் அவர்கள் மீது இரக்கம் கொள்கிறார். அவர்களை ஆபத்திலிருந்து காப்பாற்றுகின்றார். அவருடைய உயிரை படு பாதாளத்திலிருந்து காப்பாற்றுகின்றார் என்று சொல்லி ஆண்டவரை போற்றக்கூடிய காரணங்களை இந்த திருப்பாடல் தெளிவுபடுத்துகின்றது. நமது ஆபத்து காலத்தில் யாரை நாம் நம்பி இருக்கின்றோம்? ஆண்டவரை நாம் சார்ந்து இருக்கின்ற போது ஆண்டவரது பேரன்பு நமக்கு கிடைக்கும் என்று இந்த திருப்பாடல் நமக்கு கற்பிக்கின்றது. ஆகவே ஆண்டவர் நம்மை அன்பு செய்கின்றார், வழி நடத்துகின்றார், நம்மோடு இருக்கின்றார். எல்லா சூழலிலும் நம்மை விட்டு விலகாத அந்த கடவுளையே பற்றி வாழ இந்த திருப்பாடல் நமக்கு அழைப்பை கொடுக்கின்றது. ஆகவே இஸ்ராயேல் மக்கள் இறை அனுபவத்தை ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொண்டார்கள். அவருடைய பாலைவன பயணத்திலே ஆண்டவருடைய உடனிருப்பை, பராமரிப்பை கண்டுணர்ந்தார்கள். ஆகவே அவர்கள் இறைவனை புகழ்ந்து கொண்டே இருந்தார்கள். ஆகவே இந்த திருப்பாடல் ஆசிரியர் கூட தனது ஆற்றலை வைத்து கொண்டு புதிய பாடல்களை இசைத்து ஆண்டவரை போற்றுகின்றார். ஆண்டவருடைய மேன்மையை, ஆண்டவருடைய பராமரிப்பை அவர் போற்றுகின்றார். நாமும் அன்றாட வாழ்வில் ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் அவருடைய உடனிருப்பை நாம் உணர்கின்றோம். ஆண்டவருடைய இந்த வழிநடத்துதலுக்காக, ஆண்டவருடைய இறை அனுபவத்தை பெற்றுக்கொண்ட அந்த நன்மைகளுக்காக ஆண்டவரை எப்பொழுதும் போற்றுகின்ற மக்களாக வாழ நாம் முற்படுவோம். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கும் நல்ல பிதாவே, உமது அன்பும் பேரன்பும் ஒவ்வொரு நாளும் நீர் எங்களுக்கு தருகின்றீர். உமது அன்பையும் பேரன்பையும் பெற்றுக்கொள்கின்ற நாங்கள் நீதிமான்களைப் போல நாங்கள் பாவத்தை வெறுத்து உம்மையே பற்றி கொண்டு உம்மை போற்றி புகழ வரம் தாரும். ஆமேன்.